கொங்கு மண்ணின் அரைக்கோடி நாடார்குல சொந்தங்களே, நமது சரித்திர நாயகன் சபதமேற்று அந்நிய நிட்ட அடிமை விலங்கை தனது வீரவாள் ஏந்தி உடைத்தெறிந்த வீர திருமகன் பிறந்த மண்ணில் வரிபிடுங்கும் கும்பனி படையின் குரல் வளையை நெரித்தவனாய் அதிகார திமிரை தனது வீர திமிரால் வென்ற வேங்கை, தனது தாயக விடுதலை வேட்கை பசியாராத படைத்தலைவனாய் வாழ்ந்த எங்கள் முப்பாட்டன், எவரையும் எதிர்கொள்ளும் தந்திரமிக்க போர்க்கலை ஆசான், கொங்கு படையின் ஆற்றல் மிகு போர் புலி, தனது தேசத்திற்காக தூக்கு கயிற்றுக்கு முத்தமிட்டு தான் சுவாசித்த சுவாச காற்றைத்தான் மக்கள் சுவாசிக்க சுதந்திர காற்றாய் பரிசளித்த படைத்தலைவன் அவன்தான் எங்கள் முத்தப்பன் நாடார்குல தவ புதல்வன்.
கொங்கு மண்ணின் அரைக்கோடி நாடார்குல சொந்தங்கள் நமது சரித்திர நாயகன் சபதம் ஏற்று அந்நிய அடிமை விலங்கை தனது வீரவாள் ஏந்தி உடைத்தெறிந்த வீர திருமகன் பிறந்த மண் வரி கும்பனி படையின் குரல் வலையை நெரித்தவன் அதிகார தனது வீர திமிரால் வென்ற வேங்கை, தனது தாயக விடுதலை வேட்கை பசியாராத படைத்தலைவனாய் வாழ்ந்த எங்கள் முப்பாட்டன் எவரையும் எதிர்கொள்ளும் தந்திரமிக்க போர்க்கலை ஆசான், போர் புலி, தனது தேசத்திற்காக தூக்கு கயிற்றுக்கு முத்தமிட்டு தான் சுவாச காற்றைத்தான் மக்கள் சுவாசிக்க சுதந்திர காற்றாய் பரிசளித்த படைத்தலைவன் அவன்தான் எங்கள் நாடார் தவ புதல்வன்.
ஆடி பதினெட்டில் கொங்கு மண்ணில் அன்று விதைத்த வீர திருமகன், அந்த வீர திருமகன் பிறந்த மண்ணில் நமது கட்டுத்தடிக்காரன் மாவீரன் கொங்கு குணாளன் நாடார் ஐயா அவர்களின் இருநூற்றி இருபதாவது வீர வணக்க வழிபாடு.
ஆடி பதினெட்டு கொங்கு மண்ணில் அன்று விதைத்த வீர திருமகன், அந்த வீர திருமகன் பிறந்த மண் நமது கட்டுத்தடிக்கார் மாவீரன் நாடார் ஐயா அவர்கள் வீர வணக்க வழிபாடு.
அரசு அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்றைய தினம் விழா புகழ் பேசும் வண்ணம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
அதிகாரி கலந்து கொண்டு அன்றைய விழா புகழ் பேசும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
எனது நாடார் உறவுகளே, வீர வழிபாட்டு விழாவில் நாம் அனைவரும் இணைந்து வெற்றி கண்டிடுவோம்.
எனது நாடார் உறவுகள் வீர வழிபாட்டு விழா அனைவரும் இணைந்து
இனமே இனமே.
இடமே.
தனது இன வரலாறை மறந்த எந்த ஒரு இனமும் தனது வரலாற்றை மீட்டெடுத்ததாய் சரித்திரமில்லை.
இன வரலாறை மறந்த எந்த ஒரு இனம் தனது வரலாற்றை மீட்டெடுத்ததாய் சரித்திரமில்லை.
பொறுத்தது போதும், உணர்ச்சி கொண்டு வெகுண்டு எழுவோம்.
பொறுத்தது போதும், உணர்ச்சி கொண்டு வெகுண்டு எழுவோம்.
நமது முப்பாட்டன் வரலாற்றை மீட்டெடுத்து வரலாறு படைத்திடுவோம்.
நமது வரலாற்றை மீட்டெடுத்து வரலாறு படைத்திடுவோம்.
அன்றைய தினம் வெள்ளோட்டில் பேசப்படுவது கடல் அலைகளா இல்ல மனித தலைகளா என்று பார்க்கும் அனைவரையும் மெய்சிலிர்த்து பார்க்கும் வண்ணம் அனைவரும் அணி திரள்வோம்.
அன்றைய தினம் வெள்ளோட்டில் பேசப்படும் அலைகளா இல்லை மனித தலைகளா பார்க்கும் அனைவரையும் மெய்சிலிர்த்து பார்க்கும் அனைவரும் அணிதிரள்வோம்.
நாடாண்ட எனது நாடார் குல இளைஞர் படை இரத்தத்தின் இரத்தங்களே, எனது தாய் குலங்களே, எனது உடன் பிறப்புகளே, கொங்கு குலுங்கட்டும், வெள்ளோடு அதிரட்டும்.
நாடாண்ட எனது நாடார் படை ரத்தத்தின் ரத்தங்கள், எனது தாய் குலங்கள், எனது பிறப்புகள் கொங்கு குலுங்கட்டும், வெள்ளோடு அதிரட்டும்.
அழைக்கின்றார் கொங்கு மண்டல தளபதியார் பொன் விஸ்வநாத நாடார் அவர்கள்.
அழைக்கின்றார் மண்டல தளபதி நாடார் அவர்கள்.
நாடார் செழித்தால் நாடு செழிக்கும் என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்து காட்டுவோம்.
நாடார் செழித்தால் நாடு செழிக்கும் என்பதை ஒரு முறை நிரூபித்து காட்டுவோம்.
நாள் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆடி பதினெட்டாம் நாள்.
நாள் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி ஐந்து ஆடி பதினெட்டாம் இடம் வெள்ளோடு.
இடம் சதா மகால், வெள்ளோடு.